இன்னைக்கு வீடியோ போகிறதுக்கு முன்னாடி கீழே இருக்க சிவப்பு கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க.
இன்னைக்கு பிக் பாஸ் விறுவிறுப்புக்கு கொஞ்சம் கூட பஞ்சமே இல்லாமல் ரொம்ப பரபரப்பாக போணுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இன்னைக்கு பிக் பாஸ்லேயே ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஜூலி, நமிதா, காயத்ரி இவங்க மூணு பேருக்கும் உள்ள ஒரே நோக்கம் என்ன அப்படின்னா, ஓவியாவை அந்த வீட்டை விட்டு வெளில அனுப்பணும் அப்படிங்கிறது மட்டும் அவங்க மைண்ட்ல இருக்கு அப்படிங்கிறது இன்னைக்கு ஷோல இருந்தே நல்லா தெரியுது. ஆனா சக்தி சொல்ற மாதிரி நமிதாவையும் காயத்ரியையும் ஓவியா தூண்டி விடல. உண்மையா அங்க என்ன நடக்குது அப்படின்னா, நமிதாவையும் காயத்ரியும் தூண்டி விடுற ஒரே ஆள் ஜூலி மட்டும்தான். ஆனா பிக் பாஸோட ரூல் புக்ல ஒருத்தவங்களை வெளில அனுப்பணும் அப்படின்னா அதுக்கு நாலு ரூல் மட்டும்தான் இருக்கு. ஆனா இந்த ஜூலி அஞ்சாவதா ஒரு ரூல் இருக்கு அப்படின்னும் அதை நம்ம யூஸ் பண்ணி ஓவியா வெளில அனுப்பிடலாம் அப்படின்னும் அங்க உள்ள எல்லார்ட்டையுமே சொல்லி அவங்க மைண்ட் வாஷ் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. ஆனா இதெல்லாம் பார்த்த ஆரவ் ஜூலி மேல ரொம்ப கோவத்துல இருக்காங்க. ஏன் அப்படின்னா, நேற்று ஜூலிக்கு வயிற்றுல அடிபட்டப்போ ஓவியா மட்டும்தான் அவங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணி ஆறுதலா இருந்தாங்க. மத்தவங்க எல்லாருமே ஜூலி நடிக்கிறா அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிட்டு இருக்கும் போது கூட நீ கவலைப்படாத, உனக்காக நான் இருக்கேன் அப்படின்னு எவ்வளவு முடியுமோ அவ்வளவு ஆறுதல் சொன்னாங்க ஓவியா. ஆனா அப்படிப்பட்ட ஓவியாவையே இன்னைக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது மத்தவங்க கூட சேர்ந்து எதிர்த்து நிக்கிறாள்ல, இதுல இருந்தே தெரியுது ஜூலி ஒரு விஷம், நம்பிக்கை துரோகி அப்படின்னு. அவளை பார்த்தாலே பலார்னு எனக்கு ஒன்று அரையணும்னு தோணுது அப்படின்னு சக்தியில ரொம்ப கோமா சொல்லிட்டு இருக்காங்க. என்னதான் ஓவியா தப்பே பண்ணியிருந்தாலும் ஜூலி எப்படி அவளை விட்டு கொடுத்து பேசலாம், அவளுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது ஓவியா வந்து நின்னால, அது போல ஓவியாவுக்கு ஒரு பிரச்சனைன்னு வரப்போ ஜூலி தானே எதிர்த்து நிக்கணும். ஆனா அப்படியே பெல்ட்டி அடிச்சு தன்னை காப்பாத்திக்கிறதுக்காக அந்த இடத்துல ஜூலி என்ன வேணா பண்ணுவா அப்படிங்கிற எனக்கு இன்னைக்கு ரொம்ப டவுட்டே இல்லாம கிளியர் ஆயிடுச்சு அப்படின்னு ஆரவ் அங்க அந்த ரூம்ல உட்காந்துட்டு எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. அந்த வீட்டுக்குள்ள இருக்க ஆரவ் சொல்ற மாதிரி தான் சோசியல் மீடியால இருக்க எல்லாருமே ஜூலியை எவ்வளவு திட்ட முடியுமோ அவளை திட்டிட்டு இருக்காங்க. ஜூலி பண்றது கொஞ்சம் கூட சரியே இல்லை அப்படின்னு தான் நானும் சொல்றேன். இன்னைக்கு நடந்த எபிசோடோட ஃபுல் ஷோ ஹாட் ஸ்டார்ல இருக்கு. கண்டிப்பா பாக்குறதா இருந்தா ஹாட் ஸ்டார்ல போய் பார்க்கலாம். ஜூலியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. மேலும் இது போல பிக் பாஸை பத்தின அதிகமான தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.